Ukraine யுத்தம் முடிஞ்சதுக்கப்புறம் சீனாவை நோக்கி ஒரு அசுர வேகத்தில் அமெரிக்கா வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அமெரிக்காவோட திட்டங்களும் அதான். ஆனால் இனிமேல் அந்த அசுர வேகம் அப்படிங்கிறது இருக்காது. அதுக்கும் மேலே புதுசாக ஒரு வார்த்தையை கண்டுபிடிக்கணும். ஏன்னா ட்ரம்ப் அரசாங்கம் சீனாவை அந்த அளவுக்கு செதறடிக்க தயாராகிட்டார்கள், முடிவும் பண்ணிட்டார்கள். இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதான் சீன பைய செஞ்ச நரிவேலை அப்படிங்கிறத அமெரிக்காவே இப்போ போட்டு உடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, சமீப நாட்களாக ஹவுதிகள் மீது தாக்குதல் அப்படிங்கிறது ட்ரம்ப் ஏறக்குறைய வெறி பிடிச்சிருச்சுன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, நேற்று நைட்டு கூட ஐம்பதுக்கும் மேற்பட்ட சைட்டுகளை குறி வச்சு தாக்கியிருக்கோம் அப்படின்னு அறிவிச்சார்கள். இதுல மூன்று ஹவுதி இயக்கத்து ஆட்கள் மரணம் அப்படின்னார்கள். என்னடா ஐம்பது லொக்கேஷனை தாக்கியிருக்கீங்க, மூணு பேர் செத்து போயிருக்காங்கிறீங்க, மறைக்கிறீங்களாடா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. காட்டுத்தனமா அவர்களோட ஆயுத பலத்தை குறைக்கிறக்காக மிகப்பெரிய அளவுல ஆயுதத்தை கொண்டு போய் அங்க கொட்டுறாரு, வெடிக்கிற இடம் பூரா செதறணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி தான் சொல்றார்கள். அமெரிக்க இராணுவமே சொல்லுது. அதாவது ஏகப்பட்ட ஷெல்ஃபுகள் காலியாகுது. உக்ரைன் யுத்தத்துக்கு நம்ம பம்ப் பண்றதை காட்டிலும் ஏமன்ல போய் முரட்டுத்தனமா பம்ப் பண்றோம் அப்படின்னு பார்க்குற இடத்த பூரா தொலைத்து எறிகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். இவ்வளவு அசுர வேகத்தை அக்யூரசியோட கொடுத்தா கூட பிரயோஜனமா இருக்கும். அதாவது ஐம்பது சைட் அப்படின்னு தகவல் வந்தா போதும் தாக்கு அப்படின்னு உத்தரவு வந்துருதாமா. பெரிய அளவு ஆயுதங்களை தூக்கிட்டு போய் தாக்கேன் அப்படின்றாங்க. ஆனா அமெரிக்காவோட ஸ்டைல் இது கிடையாது. ஒவ்வொரு லொக்கேஷனா மார்க் பண்ணி பொறுமையா நின்று தாக்குவார்கள். ஏன்னா அவர்களுக்கு பலம் அந்த அளவு இருக்கு. இப்ப ஐம்பது லொக்கேஷன்லாம் தாக்கியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஒரு லொக்கேஷனை மேப் பண்ணி காத்து கடந்து பட்டுன்னு அடிச்சுட்டு வேலையை முடிச்சிருப்பாங்க. பெரிய அளவு மைலேஜ் இருப்பாங்க. ஆனா ட்ரம்ப் அரசாங்கம் அப்படி பார்க்கல. மொத்த ஏமனை தொலைச்சி எறி, அது பெரிய ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன் அவனுங்க நினைக்கிறாங்கல்ல. என்னதான் தந்திரமான சேஃபா இருந்தாலும் பூட்டி வச்சுட்டு உட பார்ப்போம் உட பார்ப்போம்னா ஒரு நாள் உடச்சு போடுவாங்க. அதுக்கும் மேல பாதுகாப்புக்கு ஆட்கள் நிக்கணும் அப்படிங்கிற தியரியை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணி தாக்குறாரு. சரி, இவ்வளவு வெறி ஏன் பிடிச்சிருக்கு அப்படின்னா, அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள் மீது பெரிய அளவு தாக்குதல்கள் வருது. அமெரிக்காவோட ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்துறார்கள். இந்த ஆளில்லா விமானம் பெரிய அளவு மைலேஜ் எடுத்தக்கூடிய ஒரு ப்ராடக்ட். அதோட வர்த்தகத்தை சேலஞ்ச் பண்ற மாதிரி ஆகிப்போச்சு. உதாரணத்துக்கு அதை வீங்கடானா விற்கவே மாட்டாங்க. ஆயிரத்தெட்டு நொலநாட்டியம் பேசுவாங்க. விலையும் தாறுமாறா இருக்கும், பர்ஃபார்மன்ஸும் அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருக்குமே இன்னைக்கு வரையும் தெரியும். அதுலலாம் எந்த குறையும் கிடையாது. பர்ஃபார்மன்ஸ் உண்மையிலே இருக்கு. இருந்தாலும் அன்பீட்டபிள் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஈரானே சுட்டு வீழ்த்திருக்கு. ஹவுதி இயக்கம் வாரத்துக்கு ஒன்றுன்னு சுட்டு வீழ்த்துறாங்க. டே உண்மையை சொல்றா, வாரத்துக்கு ஒன்றுன்னு தெரில, மூணு வாரத்துல மூணு சுட்டு வீழ்த்தினதாக அமெரிக்காவே செய்தி வெளியிட்டிருக்கு. அதனால தான் ட்ரம்ப் இவ்வளோ வீரியத்தை காட்டுறாருன்னு. சரி, இந்த அளவுக்கு பலம் எங்கேருந்து வருது அப்படின்னா ஈரான் தான், வேற யாரு அப்படின்னா ஈரான் மட்டும் கிடையாது. இந்த துல்லிய தாக்குதலுக்கு இப்ப ஹவுதிகளுக்கு பெரிய அளவுல கை கொடுக்கறது யாரு அப்படின்னா நரிப்பைய சீனா தான். சீச்சி, அவன் ரஷ்யாவுக்கே ஆயுதம் கொடுக்க மாட்டான், ஈரானோட பிராக்சி ஹவுதிக்கு ஆயுதம் கொடுப்பானா, வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைச்சோம்னா அது உண்மைதான், வாய்ப்பே இல்லை. ஆனால் என்ன, இவர்கள் அந்த சேட்டலைட் சிக்னல்ஸை இமேஜஸை ஷேர் பண்ணுறார்கள் ஹவுதிகளுக்கு. அதன் மூலியமா இவர்கள் ஜிபிஎஸ் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி லான்ச் பண்ணிடுறார்கள். குறிப்பிட்ட முந்திலாம் ஒரு திசையிலேருந்து லான்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க லான்ச் பேடு போட்டு. இப்போ அப்படி கிடையாது, எங்கிட்டோ உட்காந்துக்கிட்டு டார்கெட்டை ஜிபிஎஸ்ல லோட் பண்ணிட்டு அடிக்கிறனால ரொம்ப ஈஸி ஆகிடுது. அதே மாதிரி இவர்களுக்கு ஜிபிஎஸ் வழிகாட்டுதலும் கொடுக்கப்படுது. முழுக்க முழுக்க ஒரு சேட்டலைட், நவீனமான சேட்டலைட்டை கண்ட்ரோல் எடுத்து துல்லியமாக தாக்குதலை நடத்துகிறார்கள். அதனால்தான் அமெரிக்க வார்ஷிப் ஏற்கனவே அந்த பகுதியில் தள்ளாடுது. இருந்தாலும் இந்த ஒரு பெரும் தள்ளாட்டத்துக்கும் விமான தாங்கி கப்பலை நோக்கி ரொம்ப சுலபமாக ராக்கெட்டை வீசிடுறாங்களே அப்படிங்கிற விஷயமும் பின்னால் இருக்கிறது என்ன அப்படின்னா சீனாவோட தொழில்நுட்பம், சீனாவோட சேட்டலைட் உதவிகள். இதை கொடுக்குற கம்பெனியை பேன் பண்ணியிருக்கார்கள். ஆனால் சீனாவை பொறுத்தவரையும் ஒரு கம்பெனி தனியாக வந்து பொதுவாகவே ஒரு இராணுவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரைவேட் கம்பெனி எந்த நாட்டில் இருந்தாலும் தனியாக இயங்க முடியாது. அரசாங்கம் சொல்கிற வழியில் போக முடியும், சொல்கிற இடத்துல நிற்க முடியும், சொல்கிற திசையை பார்க்க முடியும், அவ்வளோதானே ஒழிய இஷ்டத்துக்கு தாண்டோடித்தனமாலாம் நடக்க முடியாது. சீனாவை பொறுத்தவரை கேட்கவே வேணாம். குண்டூசி விற்கிற கம்பெனி கூட சீன கம்யூனிஸ்ட் பார்ட்டி கண்ட்ரோலில் இருக்கும். ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எல்லாத்துலேயும் அவர்களோட ஆட்கள் தான் உட்கார்ந்துருப்பார்கள். இவன் ரிப்போர்ட்டெல்லாம் தர தேவையில்லை, அவனே ரிப்போர்ட் தந்துடுவான். அதனால அவர்களை மீறி ஒரு அணுவும் அசைய முடியாது. அப்போ முழுக்க முழுக்க சீன அரசாங்கமே ஹவுதிக்கு சப்போர்ட் பண்ணுது, சீன கம்யூனிஸ்ட் பார்ட்டியே இந்த யுத்தத்தை நடத்துது. எதற்கு அப்படிங்கிறதான் பெரிய கேள்வி. இது எதற்கு அப்படின்னா ரொம்ப சிம்பிளா போயிடலாம். காரணம், செங்கடல் வர்த்தகத்தை டிஸ்டர்ப் பண்ணலாம். எப்படி சீனாவோட கடல் சார்ந்த வர்த்தகத்தை ஏதோ ஒரு காலத்துல உலகம் டிஸ்டர்ப் பண்ணும். அந்த உலகம் அப்படிங்கிறது அமெரிக்கா ஐரோப்பா கூட்டணி. அந்த கூட்டணிக்கு ஒரு ஆபத்தை செங்கடல்ல என்னால் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத இப்பவே தெளிவாக காட்டுறார்கள். அதே சமயம் இப்ப செங்கடல்லே ஆயுதத்தை கொண்டு போய் ட்ரம்ப் கொட்டுறாரு அப்படின்னு சொல்லி பெரிய அளவு அவர்கள் இராணுவமே தலையில அடிச்சுக்கும் போது தைவானை நோக்கி சீனா போகும்போது எவ்வளவு வேகமா வந்து கொட்ட முடியும் அப்படின்னு சீனா யோசிக்குது. அவனுங்க ஒரு ஆத்திரத்துல கொட்டுறாங்கயா அப்படின்னு சொல்றாங்களே ஒழிய அவர்கள் திட்டமிட்டு பம்ப் பண்றார்கள். அதுல ஹவுதி, ஈரான் பெரிய அளவுல டேமேஜ் ஆகுது. அதே சமயம் பேரலரா இந்த பக்கம் சீனாவுக்கான ஆயுத ஷெல்ஃபை கணிசமா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார்கள்ங்கிறத கம்யூனிஸ்ட் பார்ட்டி வசதியா மறந்துடுது. நரிகள் தங்களுக்கு தேவையானதை மட்டும்தானே யோசிப்பாங்க. அதனால இந்த திட்டம் கைகூடுமான்னு கேட்டா நமக்கு தெரிஞ்ச அளவுல சீனா போட்ட திட்டம் பேக் ஃபயர் ஆக தான் அதிக வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா பேக் ஃபயர் ஆயிருச்சு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அப்ப மிக விரைவில் சீனாவுக்குள்ள அமெரிக்காவோட பேய் ஆட்டத்தை பார்க்கலான்னா அமெரிக்காவோட கூட்டணி ஆட்டத்தையே பார்க்கலாம். அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான் போன்ற நாடுகள் மிக விரைவில் சீனாவுக்கு எதிராக இராணுவ நடவடிக்கையை நோக்கி போகும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.